அனைவருக்கும் வணக்கம். ஞானக்கண் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் பெருமை கொள்கிறேன். இப்போ மக்கள் மத்தியில பலவிதமான குழப்பமும் இருக்கு. என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டா, இந்த இறை வழிபாடு, பக்தி வழிபாடு என்பது உண்மையா? இறைவன் என்பது உண்மையா? நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் குழப்பங்கள் வருகின்ற போது இறைவனிடம் போனால் நமக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து விடுமா என்று பலவிதமான நம்பிக்கை உண்டு, பலவிதமான நம்பிக்கை அற்ற நிலையும் உண்டு. ஒரு மனிதனுக்கு துன்பம் என்கின்ற நிலை கழுத்து அளவுக்கு வந்து இருக்கப்பட்டுகின்ற போது வேறு வழி தெரியாமல் இறைவனை நாடுகிறான். எந்த பிரச்சனையுமே இல்லை என்கிற போது, எல்லாமே என் கைவசம் இருக்கிறது என்கிற போது, எனக்கு வேண்டியதெல்லாம் உடனே கிடைக்கிறது என்கின்ற போது அவன் இறைவனை தொட மறுக்கிறான். அந்த இடத்துல வந்து இறைவனை மறுப்பது மட்டுமல்ல, இறைவனை எதிர்க்கின்ற நிலைக்கு கூட பலர் வருகிறார்கள். ஆனா அதையே சாதாரண மக்கள் இறைவனை எதிர்க்கின்ற இவர்களுக்கு எப்படி எத்தனை செல்வாக்கு இருக்கிறது என்கின்ற கேள்வியை கேட்கிறார்கள். அதே வந்து இறைவனை எதிர்க்கின்ற மக்களும் நான் இத்தனை எது இறைவனை எதிர்த்தாலும் நான் இத்தனை செல்வாக்காக இருக்கின்றேன் என்ற ஆணவம் ஏற்படுகிறது. இங்கு இந்த செல்வாக்கு என்பதும் இந்த நிலைப்பாடு என்பதும் கிரகங்களால் ஏற்பட்டது என்பதை நாம் உணர்கின்ற வரை இதற்கு நமக்கு விடிவில்லை. ஒருவன் பிறக்கின்ற போது அவனுடைய கிரக நிலை அவனை உச்ச நிலைக்கு கொண்டு செல்கின்ற போது அந்த உச்ச நிலையிலே அவன் தடுமாறுகின்ற நிலையிலே தான் அவன் ஆணவத்தின் உச்சியிலே போய் நிற்கின்றான். அப்படி ஒரு யோகத்தை பெற்றவன் தான் ராவணன். அப்படி யோகத்தை பெற்ற ராவணன் வேண்டியதெல்லாம் கைவசம் இருக்கிறது, கேட்டதெல்லாம் கிடைக்கிறது என்கின்ற ஆணவத்தின் உச்சத்தில் அவன் ஒரு அரக்க நிலையை அடைந்தான் என்பதுதான் நமக்கு இந்த புராணங்களாகிய ராமாயணம் கூறுகிறது. அதே போல மகாபாரதம் அதைத்தான் கூறுகிறது. ஆசையின் உச்சத்தில் ஆணவத்தில் இருக்கின்ற போது எத்தனை துன்பங்களை வேணாம் செய்யலாம் என்கின்ற நிலைப்பாடு ஏற்படுகிறது. ஆனால் அதே ஒரு மனிதன் சாதாரண நிலையிலே கடுமையான துன்பத்தை பாதிக்கின்ற போது, தான் எது நினைத்தாலும் நடக்கவில்லை என்கின்ற போது, எந்த விஷயத்தை தொட்டாலும் அது எனக்கு துன்பம் தருகிறது என்கின்ற போது, அது இல்லறமாகட்டும், அது தொழிலாகட்டும், அல்லது உடல் ரீதியாகட்டும், அல்லது உலகியல் விஷயங்களாகட்டும், எங்கெல்லாம் பிரச்சனைகளில் மனிதன் சந்திக்கின்றானோ அந்த இடத்திலே அவனுக்கு வந்து இறைபக்தி தானாக கைவிடுகிறது. என்னால் முடியவில்லை என்கின்ற நிலையிலேதான் இறைவனை தேடுகின்ற இடத்திற்கு மனிதர்கள் வருகிறார். இந்த இடத்தில்தான் மனிதர்களுக்கும் அல்லது மனிதர் நிலையிலிருந்து விடுகின்ற விடுபடுகின்ற சித்தர்களுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு நிலை உருவாகிறது.
நீ ஆசையின் வசம் இருக்கின்ற வரைக்கும், அந்த ஆசையை அனுபவிக்க துடிக்கின்ற வரைக்கும் உன்னை துன்பம் அதிகரித்துக் கொண்டே போகும், உன்னை துன்பம் நெருங்கிக் கொண்டே இருக்கும், உன்னை விதி நெருங்கிக் கொண்டே இருக்கும், உனக்கு முடிவை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதுதான் சித்தர்களுடைய ஒரு தத்துவம். அப்போ ஆசையை விட்டால் ஆசையை விட்டால் துன்பமும் இல்லை இன்பமும் இல்லை என்கிறதா சித்தருடைய வழிபாடு. சரி, இல்லை துன்பமும் இல்லை இன்பமும் இல்லை, இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை ஏன் உயிரினம் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்கின்ற போதுதான் இந்த பிறவி என்பது கர்மாவினால் உருவாக்கப்பட்டது. இந்த பிறவி என்பது மீண்டும் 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 பிறந்து கொண்டே இருப்பது. இந்த பிறவியிலிருந்து விடுதலை வேண்டும் என்கின்ற நிலை ஒரு மனிதனுக்கு வருகின்ற போதுதான் அவனுடைய நிலைப்பாடு இந்த மனித வாழ்வினுடைய நிலையில இருந்து கடந்து சிந்திக்கின்ற ஒரு நிலைப்பாட்டை மனிதன் சிந்திக்கின்றான். அந்த நிலையில தான் அவனுக்கு
அப்படி கட் பண்ணலாமா? அப்படி சரி.
ஆனந்த் அப்புறம் பேசுறான். ஆனந்த் ஆனந்த் மீட்டிங்ல வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, அப்புறம் பேசுறேன்.
எல்லாரும் சைலண்ட்ல போட்டாங்க, அவர் போடல.
வாங்கி கொடுங்க. அது யார் நடிக்கிறது எல்லாருமே பார்க்குறாங்க. அங்கே அடிக்கிறது நானும் பார்க்குறேன்.
அந்த ஒரு நிலையிலே தான் இங்கே சித்தர்கள் வந்து அதை சித்தர்கள் சம்பந்தமாக நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. மனிதனுக்கு எல்லா ஆசைகளும் நிறைவேறுகிற போது, எல்லா ஆசைகளும் திருப்தியாக வருகிற போது அவனுக்கு ஆணவத்தை விட்டு அமைதி என்று அவன் வந்துவிட்டால் அவனுக்குள்ளே ஞானம் கைகூடிவிடும். எல்லாமே கிடைக்க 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 ஆணவம் வருமானால் அது கர்மாவா மாறுகிறது. எல்லாம் கிடைக்க கிடைக்க ஒரு சாப்பாடு முழுமையான சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்பா போதுண்டா சாமி அப்படின்னு அவன் அமர்ந்தால் அவனுக்கு அது சுகம் தரும். எனக்கு தான் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிற இடத்துல இன்னொருவனுடைய சாப்பாட்டையும் பிடுங்கி தின்கின்ற நிலைக்கு அவன் வருவானையானால் அவனுக்குள் கர்மா உருவாகிறது என்பதுதான் இதனுடைய கோட்பாடு. அதான் சித்தர்கள் வந்து இரண்டு விதமான தன்மைகளை கொண்டு வந்து மனிதர்களை வைக்கிறார். நீ மனித தன்மையிலே இருக்கின்ற வரைக்கும், இந்த மனிதனுடைய எண்ணங்களிலே இருக்கின்ற வரைக்கும் உனக்கு இறைவன் ஒரு விதமான கோட்பாடுகளே வருகிறார். பக்தி, வழிபாடு முறை, தொழுதல், விரதம் இருத்தல், இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுகளே வருகிறது. இந்த மாதிரி நிலைப்பாடுகள் எல்லாம் என்றால் இந்த வாழ்விலே நாம் மற்ற கர்மாக்களை எல்லாம் சுகங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையினால் தோன்றுவதுதான் இந்த பக்தி வழிபாடு. எனக்கு இதெல்லாம் வேண்டாம் என்கின்ற நிலைப்பாடு, இந்த சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், சோறு வேண்டாம் என்று எல்லாமே வேண்டாம் என்கின்ற நிலைப்பாடுகளை போகும்போது அங்குதான் சித்தர்கள் வருகிறார். அங்கே அவர்களுடைய ஆசை என்னவா இருக்கிறது?
இந்த பிறவியில இருந்து விடுதலை பெற வேண்டும், அடுத்த பிறவியில்லா நிலைக்கு போக வேண்டும், ஒரு நல்ல கதி அடைய வேண்டும், மோட்சம் அடைய வேண்டும் என்கின்ற சிந்தனைகள் வருகின்ற போதுதான் சித்தர்கள் அந்த ஞானத்தை பற்றி சிந்திக்கிறார்கள். அப்படி ஞானத்தை பற்றி சிந்திக்கின்ற போது அங்கே ஆன்ம வழிபாடு என்கின்ற நிலைப்பாடு உருவாகிறது. இந்த ஆன்ம வழிபாடு என்பதுதான் ஆன்மீகம் என்று பொருளாகிறது. ஆன்மாவை அறிதல், ஆன்மாவை அடைதல், ஆன்மாவின் வசம் இருத்தல் என்பதற்குத்தான் ஆன்மீகம் என்று பொருள். அதற்கு பேர்தான் பக்தி என்று பொருள். அதற்கு பேர்தான் வழிபாடு என்று பொருள். நாமெல்லாம் போய் வழிபடுகிறது ஆசையின் வசத்தால் போய் வழிபடுகிறோம். இந்த ஆசையின் வசத்தால் வழிபடுகின்ற போதுதான் நமக்கு மீண்டும் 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 கர்மா கூடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஆசையின் வசத்திலிருந்து விடுதலை காட்டுவதுதான் சித்தர்களுடைய நெறிமுறை. ஆக சித்தர்கள் தான் இறைவன் இருக்கிறது என்று ஒரு கோட்பாடை வைத்தார்கள். அவர்கள்தான் ஆலயங்களை கட்டினார்கள். அவர்கள்தான் சமாதி நிலைக்கு போனார்கள். அவர்கள்தான் அந்த ஆலயங்களிலே லயித்திருப்பதாக நாம் சொல்கிறோம். ஆனால் அவர்கள் எந்த நிலையில் லயித்திருக்கிறார்கள், எந்த நிலையில் அந்த ஆலயங்களை கட்டினார்கள், எந்த நிலையில் அவர்கள் ஜீவ சமாதி அடைந்தார்கள் என்று பார்த்தால், இந்த உலக உயிர்கள் அனைத்தும் தன்னிலை பெற வேண்டும், தன்னை போல் பிறவியில்லா நிலைக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலே தான் அவர்கள் சமாதி நிலைக்கு போய் அடுத்து வருகின்ற ஜெனரேஷனுக்கு, அடுத்து வருகின்ற மக்களுக்கு இந்த வழிபாட்டை நாம், இந்த தன்மையை நாம் உணர்த்த வேண்டும் என்கின்ற தன்மைக்கு போனார்கள். அங்கே ஆண்டவனிடம் சென்றால் ஆண்டவனுடைய நிலைப்பாடு ஒரு சின்முத்திரை காட்டுவது, ஒரு அபயக்கரம் நீட்டுவது, இப்படியெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து எப்படின்னாக்க நமக்கு வரம் தருவதற்காகத்தான். ஆனால் எந்த மாதிரி வரம் என்று கேட்டால் நாம் ஞானம் பெறுவதற்குண்டான வழிகாட்டியாகத்தான் அந்த சிலைகள் இருக்கு. அந்த சிலைகள் காட்டுவதெல்லாம் ஞானம் பெறுவதற்கு வழி என்ன அப்படிங்கிறதான் காட்டும். இதற்கு பொதுவாக இந்த சின்முத்திரைக்கு ஆணவ மலம், கன்ம மலம், மாயாமலம் என்று மூன்று மலங்களையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஒரு சாரர்கள் சொல்கிறார்கள். இது ஒரு கோட்பாடு. இதுவும் முதல் ஆரம்பத்துல பக்தியினுடைய வெளிப்பாடாக எடுத்துக்கலாம். ஆனால் சித்தர்கள் வந்து அவர்கள் தன் உடலை அமலமாக்கி முக்தி நிலைக்கு கொண்டு செல்கின்ற நிலைப்பாட்டையும் இதிலே தான் உணர்த்தினார்கள். அவர்கள் கூறுவது இந்த பிரபஞ்ச சக்தியை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கை. இந்த பிரபஞ்ச சக்தி என்றால் என்ன? பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் தான் நாம் பிறப்பதற்கும் நாம் வாழ்வதற்கும் நாம் அழிவதற்கும் காரணமாக இருக்குது. இந்த பஞ்சபூதங்கள் தான் என்னை படைத்தது, இந்த பஞ்சபூதங்கள் தான் என்னை வளர்த்தது, இந்த பஞ்சபூதங்கள் தான் என்னை அழிக்கிறது என்கின்ற தத்துவத்தை முன்னாடி வைத்தவர்கள் தான் சித்தர்கள். இதைத்தான் சிலைகளாக வடித்து நமக்கு அடையாளங்களாக காட்டினார்கள். அவர்கள் கூறுவது இந்த பஞ்சபூதங்கள் என்ற ஐந்து விரலை காட்டி அதில் மூன்று விரலை உயர்த்தி இரண்டு விரலை இணைத்து காட்டினார்கள். இந்த தன்மை என்பது பிரபஞ்சத்திலே பஞ்சபூதம் என்பது இந்த விரல் ஆகாயத்தை குறிக்கும், இந்த விரல் பூமியை குறிக்கும். இந்த ஆகாயம் பூமியும் இணைவதைத்தான் இந்த விரல் இணைப்பை சொல்கிறது. இந்த ஆகாயத்தையும் பூமியும் சாதாரணமாக எவராலும் இணைத்துவிட முடியாது என்பதற்குத்தான் இந்த மூன்று விரலை உயர்த்தி காட்டினார்கள். இந்த மூன்று விரல் தான் ஆகாயத்திற்கும் பூமிக்கும் இடையிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நீர், நெருப்பு, காற்று. இந்த மூன்றும் தான் இந்த உடலை படைக்கிறது. இந்த மூன்றும் தான் இந்த உடலை வளர்க்கிறது. இந்த மூன்றும் தான் இந்த உடலை அழிக்கிறது. ஆகாயமும் பூமியும் எப்போதும் நிலைமாறா தன்மையுடன் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அடிக்கடி தன்மாற்றம் அடைகின்ற தன்மை இந்த நீரும் இந்த நெருப்பும் இந்த காற்றும் தான். காற்று நீராக மாறும், நீர் காற்றாக மாறும், நெருப்பு காற்றாக மாறும், காற்று நெருப்பாக மாறும். இது தன்மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்ற தன்மை. இந்த தன்மாற்றம் அடைகின்ற இந்த மூன்று பூதங்களையும் எவன் ஒருவன் ஆகாயத்தோடும் பூமியோடும் சேர்த்து இணைக்க கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஞானம் பெறுகின்ற இரவா நிலையை பெறுகின்ற தன்மையுடையது என்பதை நமக்கு தட்சிணாமூர்த்தி அவதாரத்திலே சிவபெருமான் ஜனகாதி முனிவர்களுக்கு காட்டி கொடுக்கிறார். அப்படி காட்டி கொடுக்கப்பட்ட தந்திரம்தான் இந்த சின்முத்திரைக்கு உண்டான பொருள். இந்த சின்முத்திரையை சாதாரண மக்களுக்கும் காட்ட வேண்டியதான் ஆலயங்களிலே சிலைகளாக வடிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அங்கு போய் சிலைகளை பார்ப்பதற்கு பதிலாக கண்களை மூடி நமது துன்பங்களை சொல்லி ஆண்டவனிடம் வழிபாட்டுக்கு இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற போது நமக்கு முக்தி என்பதற்கு பதிலாக வாழ்வியல்ல இருக்கிற துன்பங்கள் இருந்து விடுதலை பெறுவதற்கு வழியில்லாமல் இடையிலே இருக்கின்ற நிலைப்பாடுதான். இன்றைக்கு நமக்கு பக்தியை வளர்ப்பவர்கள் ஒரு போலித்தனமான தன்மையை நம் முன்னால் பரப்பிக்கொண்டு பக்தியை வளர்க்கிறார்கள். பக்தி என்பது மனிதர்களுக்காக சித்தர்கள் உருவாக்கி கொடுக்கப்பட்ட ஒரு கோட்பாடு. இந்த கோட்பாடுகளை இன்றைக்கு பக்தி மார்க்கத்தில் இருக்கின்ற மதவாதிகளும் அல்லது இந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கின்ற பக்திமான்களும் சாதாரண மக்களை அந்த பக்தியின் ஆசை கொண்டு தூண்டி விடப்பட்டு பரிகாரம், பூஜை, புனஸ்காரம் என்று சொல்லி பொங்கல், தேங்காய் பழம் என்று எதையோ சொல்லி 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 ஆசையை வளர்த்து சொல்லி அந்த பரிகாரம் செய்ய, இந்த பொங்கலை வச்சு இத்தனை கிரிவலமா, அதுவா இதுவா என்று சொல்லி சொல்லி மனிதனுடைய ஆசையை தூண்டி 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 அவனை ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த அடிப்படையில் பக்தியை நமக்கு காட்டி இன்றைக்கு கண்மூடித்தனமாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சித்தர்கள் நமக்கு காட்டி கொடுத்தது ஞானம் பெற வேண்டும், முக்தி பெற வேண்டும், பிறவா நிலைக்கு போக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பக்தியை படைத்தார்கள். இடையில் வந்தவர்கள் இந்த பக்தியை பணமாக்கி கொண்டு நம்மையும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதற்குண்டான விரிவாக்கமான விளக்கங்களை அடுத்து வருகின்ற பதிவுகளில் தெளிவாக பார்ப்போம். நன்றி நேயர்களே அனைவருக்கும்.